Summer hair பேக்குக்கு செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலையும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மிக்சியில் பூ பிச்சு பிச்சு போட்டு இந்த மாதிரி பறித்து போட்டு நம்ம நைஸாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிச்சு போட்டுட்டு நைஸாக அரைக்கிறதுக்கு நான் வடித்து வச்ச கஞ்சி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கஞ்சியை இதில் ஊற்றிக்கலாம். இதை வந்து நல்லா பைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துட்டு செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலையும் நல்லா நைஸாக நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது ஒரு பவுலில் ஒரு துணியை கொண்டு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்படி நல்லா பிழிஞ்சி நம்ம எடுத்துக்குவோம். பாருங்க, நல்லா இந்த மாதிரி வலுவலுப்பாக நல்லா திக்காக எடுத்துக்கலாம். இதை நம்ம தலையில் அப்ளை பண்ணிட்டு வரும்போது ஹேர் வந்து நல்லா ஸ்மூத்தாக சைனிங்காக இருக்கும். ஹேர் நல்லா க்ரோத் ஆகும். இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் கஞ்சி தண்ணி, அதாவது வடித்த கஞ்சி தண்ணி இதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டு நம்ம ஹேருக்கு நல்லா போட்டு மசாஜ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம குளித்தோம் அப்படின்னா நம்ம முடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் கிடைக்கும். சீக்கிரமாக ஹேர் வந்து நல்லா வளர்ச்சி அடையும். அதே மாதிரி ஹேர் வந்து நல்லா ட்ரை இல்லாமல் நல்லா சைனிங்காகவும் கொடுக்கும்.
ஓகே. செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலையும் இந்த மாதிரி ஹேர் பேக் மாதிரி நம்ம போட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஹேருக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ரெமெடி தான். ஹேர் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும், டேமேஜ் இருக்காது, ஸ்ப்ளிட் அதாவது அந்த முடி வந்து கட்டாகி வராது, ரொம்ப லாங்காகவே வளரும். இது சம்மருக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ரெமெடி தான். நீங்களே இதே மாதிரி ஹேர் பேக் மாதிரி டெய்லி நீங்கள் ஏதாவது ஒரு ஹேர் பேக் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ஹேர் வந்து ரொம்ப லாங்காக வளரும்.